கொள்கை உறுதி படைத்தோரே, இதோ சார்ல்ஸ் டிக்கன்ஸ் எழுதிய பிக்விக் பேப்பர்ஸ் என்ற புதினத்திலே ஒரு காட்சி. தேர்தல் நேரம், தேர்தல் பிரச்சாரம் சூடு பிடிக்கின்றது. அப்போது தனக்கு முன்பின் தெரியாத ஒரு வேட்பாளருக்காக தொண்டைகிழிய கத்துகின்றான் கோமாளி பிக்விக்கு. ஏன் என்று கேட்டால், கூட்டத்தோடு சேர்ந்து கோவிந்தாவோடு என்கின்றான். Do what the mob does. அப்படித்தான் இப்போது கூட்டத்தோடு சேர்ந்து கோவிந்தா போட்டு வெளிவருகின்றன தோமையார் படங்கள். எப்படி? உயிர்த்த இயேசுவின் விழாவிலே விரல் விட்டு பார்க்கின்றாராம் தோமையார். தோமையார் கோவில்களிலும் இப்படிப்பட்ட நாணங்கட்ட படத்தை தான் மாட்டியிருக்கின்றனர். ஏன் தூத்துக்குடி மறைமாவட்ட இன்டர்னோஸ் பத்திரிகையின் ஆகஸ்ட் மாத அட்டைப்படமும் அப்படித்தான் வந்துள்ளது. நான் தூத்துக்குடி மறைமாவட்டத்தை குறை கூறவில்லை. தோமையார் விழாவுக்காக படம் கேட்டிருப்பார்கள் அச்சகத்தாரிடம். அச்சடிப்பவர்கள் கண்ணை மூடிக்கொண்டு இணையதளத்திலிருந்து அந்த படத்தை எடுத்துக் கொடுத்திருப்பார்கள். ஆனால் சொல்கிறவன் சொன்னால் கேட்போருக்கு மதி எங்கே போயிற்று? தோமையாரின் பின்னணியை பார்ப்போம் இப்போது. தோமையார் பிறவிலேயே இரட்டை பிள்ளை. ஆகவே இரட்டை பிள்ளையின் முரட்டு குணம் அவருக்கு இருக்கத்தானே செய்யும். ஆதியாகமம் 25:22. அது மட்டுமா? கண்ணால் கண்டதும் பொய், காதால் கேட்டதும் பொய். ஆகவே கண்டதும் சபல புத்தி அடைய மாட்டார் தோமையார். கடலில் இயேசு நடந்து வந்தபோது பேய் பேய் என்று அப்போஸ்தலர்கள் அலறினர். ஆனால் அதை பார்த்து தோமையார் நகைத்தார். மத்தேயு 14:26. பெத்தானியாவுக்கு போவோம் என்று ஆண்டவர் சொன்னபோது உயிருக்கு பயந்தார்கள் மற்ற அப்போஸ்தலர்கள். ஆனால் தொடை தட்டி புறப்பட்டார் தோமையார். அருளப்பர் 11:16. ஜெத்செமனி தோட்டத்திலே அப்போஸ்தலர்கள் ஒன்றுபட்டு நிற்காமல் தொடை நடுங்கி ஓடியது அவருக்கு பிடிக்கவே இல்லை. ஆகவே அவர்களை விட்டே ஒதுங்கி கொண்டார் ஒரேடியாக கடுங்கோபத்துடன். அருளப்பர் 20:24. அந்த நிலையில்தான் உயிர்த்த இயேசுவை கண்டதாக மற்ற அப்போஸ்தலர்கள் அவரிடம் உரைத்த போது முரண்பட்டார். எப்படி? உங்களுக்கு தோன்றிய அதே நாயகன் எனக்கும் கண்டிப்பாய் தோன்றுவார். அப்போது நானே அவரது விலாவிலே விரல் விட்டு பார்த்து கொள்வேன் என்றார். அருளப்பர் 20:25. அது உரிமையின்பால் பேசியது, சந்தேகத்தில் அல்ல. அதன்படி இயேசு அவரை அழைத்தார். அருளப்பர் 20:27. அவரை கண்ட மாத்திரத்திலேயே தோமையார் பெட்டி பாம்பாய் மடங்கிவிட்டார். என் ஆண்டவரே, என் தேவனே என்று பக்தி பரவசமாகிவிட்டாரே. அப்படி பரவசம் ஆகிய பின்னரும் விரல் விடுவாரோ? அப்படியெனில் ஓவியன் வரைந்த படம் நாணம் கெட்ட படமன்றோ?